வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக கனமழையால் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ள பாதிப்புகளை தமிழக சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன் பார்வையிட்டார். பழங்குடியின மக்களுக்கு அரிசி, உணவுப் பொருட்கள், கம்பளி உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்.
சாயந்தரம் இங்க ஒரு 12 குடும்பம் வந்திருக்கு, 53 பேர் குடும்பங்கள் வந்திருக்கு. இந்த 53 பேருக்கும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நமது முதலமைச்சர் உத்தரவுப்படி நேற்றைய தினம் அவர் வந்து சட்டமன்றம் முடிஞ்சதுமே போய் இந்த கூடலூர் மழை அடிச்சிருக்கு, போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதற்காக அவங்களுக்காக கொண்டு வந்து சில பொருட்களை கொடுத்து இந்த பணமும் வந்து கையில வந்து ஒரு 3000 ரூபாய் காசு கொடுத்துருக்கு. இப்போ வந்து கவர்மெண்ட்ல இன்னும் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நாங்கள் 2000 போட்டு ஏன்னா வந்து 3 நாள் வேலை இல்லை, அவங்களுக்கு வேலை செய்யாமல் படுத்திருக்காங்க. அதுவும் கொடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆதரவை வந்து, அதாவது இந்த அரசாங்கம் வந்து எப்போதுமே ஏழைகளுக்காக இருக்கின்ற அரசாங்கம் என்ற முறையில் இன்னைக்கு கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லிட்டு கட்டுகின்ற அந்த வீடை இந்த பகுதியில் கட்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு வீடு கொடுக்கணும்னு சொல்லி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், நமது கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவர், இன்னும் வந்திருக்கிற அரசுத்துறை அதிகாரிகள், கழகத்தவர்கள் முன்னிலையில் சொல்லியிருக்கு. அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கண்டிப்பா அதுடைய நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வீடுகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். 28 சென்டிமீட்டர் ஒரே நாள்ல மழை பெஞ்சு எந்த பாதிப்பு இல்லாம இப்ப இருக்கிறது இந்த அரசு எடுத்த நடவடிக்கை, துரித நடவடிக்கை. போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வந்து இந்த தூர்வாடுற வேலை வந்து எல்லா பகுதியிலும் தமிழ்நாடு பூரா நடைபெற்ற காரணத்தினால் இன்னைக்கு சென்னையிலிருந்து நீலகிரி வரை உள்ள அனைத்து பகுதியுமே தூர்வாரப்பட்டு ஆறுகள் சுத்தம் செய்த காரணத்தினால் இன்னைக்கு எந்த பாதிப்பு இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அந்த வீட்டுக்குள்ள பேஞ்சிருக்காங்கன்னா அது கொஞ்சம் லோ, இது தாழ்வான இடத்துல இருக்கிற வீடுகள் அவர்கள் கூட இப்ப வந்து இதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அடுத்த வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து மேட்டில் வந்து வீடு கட்டி அவங்களுக்கு தரப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆம்பூர் அடுத்த மாதனூர் பஸ் நிலையம் அருகே அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற கெங்கையம்மன் கோயில். கோயில் விழா கடந்த 3 நாட்களாக நடந்தது. நேற்று காளியம்மன் புஷ்ப பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இன்று கங்கை அம்மனை அலங்கரித்து சிரசு ஊர்வலம் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் நடந்தது. அம்மன் சிரசு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோயிலை அடைந்து அங்கு கண் திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து திருமாங்கல்ய நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம், பள்ளிகொண்டா உள்ளிட்ட பகுதி மக்கள் மற்றும் ஆந்திர மாநிலத்திலிருந்தும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
Sivaganga Kanjirangal VAO Satishkumar உதவியாளர் அழகு பாண்டியுடன் காஞ்சிரங்கால் அரசனேரி கீழமேடு பகுதிக்கு சென்றார். காலை 11 மணியளவில் சேகர் தோப்பில் வெடிசத்தம் கேட்டதாக பொதுமக்கள் கூறினர். அங்கு சென்று பார்த்தபோது தோப்பில் உள்ள ஓட்டு வீடு சேதமடைந்து சுவற்றில் பெரிய துளை இருந்தது. VAO விசாரித்தார். அரசனேரி கீழமேட்டைச் சேர்ந்த அரவிந்த் பாதுகாப்பிற்காக வைத்திருந்த வெடிமருந்து வெடித்ததாக கூறினார். VAO Satishkumar Sivaganga நகர் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வெடிகுண்டு மூலப்பொருட்கள் வெடித்த வழக்கில் அரவிந்தை கைது செய்து வெடிமருந்து மூலப்பொருட்கள் குறித்து விசாரிக்கின்றனர்.
வேலூரில் உள்ள ஏலகிரி அரங்கில் இந்து முன்னேற்றக் கழக வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் கலந்தாய்வுக் கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் கோபிநாத் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை அவர் சந்தித்தார்.
அதுவும் சட்டமன்றத்தில் பேசுறது மாபெரும் தவறு. சாராயம், அதாவது பாம்பு அப்படின்னாலே நல்ல பாம்பு, பாம்புனாலே விஷம் உள்ளதுதான். அது விஷமுள்ள பாம்பு என்பது கிடையாது. அதனால சாராயம் என்பதே ஒரு விஷம் தான். அதுல கிக்கு இருக்கு கிக்கலன்னு பேசுறது அவருடைய அறியாமையை காட்டுகிறது.
அதே மாதிரி கள்ளச்சாராயம் விற்பவர்கள் மீது நேற்று சட்டம் இயற்றிருக்காங்க. 10 லட்சம் ரூபாய் அபராதமும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படணும். அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
தமிழக அரசுடைய இந்த விவாதத்தை நாங்கள் மனதார இந்து முன்னேற்ற கழகம் சார்பாக மனதாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கிடையாது, கள்ள சாராயம் விற்பவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். அது மாதிரி அவர்கள் மசோதா ஏற்படுத்த வேண்டும்.
புதுச்சேரி டெம்பிள் அட்வென்ச்சர் என்ற ஸ்கூபா டைவிங் நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவர் தனது குழுவினருடன் ஆழ்கடலில் பல சாதனைகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நேற்று நடந்த T20 cricket போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தார். அதற்காக ஆழ்கடலில் 50 அடி ஆழத்திற்கு சென்று 40 நிமிடங்களுக்கு மேலாக கிரிக்கெட் விளையாடியும் தேசிய கொடியையும் எடுத்துச் சென்றும் வாழ்த்து தெரிவித்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் பரவி வருகிறது.
கோவை புலியகுளத்தில் 19வது ஆண்டு புறா பந்தயம் PGN friends அசோசியேஷனின் சார்பில் நடைபெற்றது. பந்தயத்தில் 16 கூண்டு அணிகள் பங்கேற்றன. முன்னதாக புறாக்களுக்கு அடையாளமாக சீல் வைக்கப்பட்டது. காலை 7 மணிக்கு போட்டி தொடங்கியது. சாதா புறாக்கள் மாலை 6 மணிக்கு தொடங்கி 8 மணிக்குள் கூண்டில் அமர வேண்டும். 8 மணிக்கு மேல் பறந்தால் புறா போட்டியிலிருந்து விலக்கப்படும். புறாக்கள் கூண்டில் அமர்வதை கண்காணித்து பரிசுக்கு புறாக்களை தேர்வு செய்தனர். வெற்றி பெற்ற புறாக்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது.
கோயிலை காப்போம், கோயில் உரிமையை மீட்போம் என்ற முழக்கத்தோடு திருச்சி நகரில் ஆன்மீக அமைப்புகளை ஒன்றிணைக்கும் விழா திருச்சி திருவானைக்காவல் சுமங்கலி மகாலில் நடைபெற்றது. விழாவில் தமிழக கோயில் சொத்துக்களை பாதுகாப்பது குறித்து முன்னாள் போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இல்ல, கோயில்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா சார் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். தனிப்பட்ட ஒரு மனுஷன் என்கிட்ட விட்டுடுங்க. அவரை நான் ஏற்கனவே சார்ட்ட சொல்லி கூப்பிட விட்டேன். யாரோ ஒரு ஆள் சார், அவர் முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, தெய்வ சத்தியம். 3 பேரை பாக்குறேன். ஒரு ஆளை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டிவியில வர்றாரு, யூடியூப்ல வர்றாரு. அவர் என்ன சொல்றாரு சார், அவர் பேரு எல்லாம் அன்பே சேதுவா ஏதோ ஒரு சேனல். அந்த சேனல்ல ஒவ்வொரு கோயிலா காட்டுறாரு. இடிஞ்சு தொங்குது, லிங்க ரோட்ல கிடக்குது சார். திருமுக்களுக்கு கூட்டி போங்க, கேவலம் சார். இதை பேசுனீங்கன்னா நார அடிச்சுடுவேன். கிட்டத்தட்ட ஒரு 150 கோயில் இருக்கு, தொங்கி விழுகுது. இதுக்கெல்லாம் நீங்க புறணமைப்பு சொல்லி இந்த கோயிலோட இதெல்லாம் ஸ்டேட் ஆர்கியாலஜில கொடுக்கறத விட்டுட்டு நான் பண்றேன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை என்ன செய்யறாங்க? அதுல எக்கச்சக்கமான கோடி சார் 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 கோடிக்கணக்கான பணம் இருக்கு. மிஸ்டர் ஸ்டாலின் தானே சார் பேர் சொன்னீங்க யாரோ, அவர் கையில சிஎம் ஃபண்ட் இருக்கு, சிஎம் ஓட ஃபண்ட் இருக்கு. கவர்மெண்ட் கிராண்ட் எல்லாம் விட்டுருங்க, அவர் ஃபண்ட்ல மட்டும் 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க டொனேஷன். அவர் பணம் இல்ல, டிஎம்கே பார்ட்டி பணம் இல்ல, அவருடைய ஃபாதர் மிஸ்டர் கருணாநிதி கொடுத்த ஃபண்ட் எல்லாம் கிடையாது, ஜெயலலிதா மேடம் கொடுத்த பணம் எல்லாம் கிடையாது, எல்லாம் பிரைவேட் ஆள் கொடுத்திருக்க பணம் 100 கோடி போட்டு இல்லாம ஒரு தனி ஒரு பிசினஸ் மேன் 3 கோடி 40 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. இவங்க எல்லாம் கொடுத்த பணம் ஒரு பணம். அதுக்கடுத்து டெம்பிள் டெவலப்மெண்ட் மட்டும் 8.93 கோடி. அப்புறம் டெம்பிள் டெவலப்மெண்ட் ரெனோவேஷன் ஃபண்ட் அது ஒரு 8.9 கோடி. அப்புறம் சிஎம் ஃபண்ட் ஃபார் டெவலப்மெண்ட் அது 9 கோடியே 83 ஃபண்டு, 9 கோடியே 83 9 கோடி 83 லட்சம் இப்படின்னு சொல்லி ஒரு அப்புறம் டூரிசம் டெவலப்மெண்ட் ஃபண்ட் ஆதி திராவிடர்கள் கோயில கட்டணுமா, இதெல்லாம் என்ன, அதை போட்டு அதுக்கு ஒரு 25 கோடி. அப்புறம் வில்லேஜ் கோயில் ஒண்ணு இருக்கான், அவங்களே பிரிக்கிறாங்க ரெண்டா, அதுக்கு ஒரு 25 கோடி பழனியில இருந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான ஃபண்ட் எக்கச்சக்கமா இருக்கு. கோயில்கள் தொங்கி தொங்கி உடஞ்சு தொங்குது, போய் ரத்த கண்ணீர் விடுறோம். ஆனா அதோட விளைவுதான் சார் இவங்களெல்லாம் சேர்க்கிறேன்.
கோயம்புத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கம் சார்பில் பிக் பேங் 2024 கண்டுபிடிப்புகள் என்ற பெயரில் கோவை பீளமேடு நேஷனல் மாடல் பள்ளியில் நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 35 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் 90க்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை, கோவை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் சிறந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர்.
நம்மால் வந்து பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஒரு செஸ் வெற்றியாளர்களை உருவாக்க முடியுது, கிரிக்கெட் வெற்றியாளர்களை உருவாக்க முடியுது. அப்படிங்கிற வகையில் நம்ம ஒரு விஞ்ஞானிகளையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கணும்னா கண்டிப்பாக அதிலும் அவர் வருவாங்க அப்படிங்கிற வகையில் இப்போ இருக்குது. அதற்கு முன்னுதாரணமாக தான் இது மாதிரியான விழாக்கள், இது மாதிரியான நிகழ்வுகள் இருக்குது. அதையும் கூட இப்போ அரசு பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பள்ளியாக முதல்ல எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பள்ளிகளில் இது மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற பொழுது எப்படி நம்ம சதுரங்க போட்டி செஸ்ஸுக்கு கொடுத்தோமோ அதே மாதிரி புது கண்டுபிடிப்புகளுக்கும் கொடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இது மாதிரியான போட்டிகளும் அதை வந்து மாணவர்கள் எடுத்துட்டு முன்னெடுத்து போவதற்கான வாய்ப்புகளும் அதில் அவர்களுக்கு வழிகாட்டிகளாக இளம் ஆசிரியர்களும் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அதை வந்து இது எல்லாம் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்றது இது மாதிரியான நிகழ்வுகள் எப்படி நான் திரும்ப சொல்ற மாதிரி மற்ற துறைகளில் மாணவர்கள் இளம் வயதிலேயே போறாங்களோ அதற்கு ஊடகமும் ஒரு காரணமாக இருக்கு. ஏன்னா அவங்க சாதிச்சாங்க அப்படிங்கிற சாதனையை ஊடகம் வெளிப்படுத்தும் பொழுது அது இன்னும் பெரிதாக பரிணமிக்கிறது. இப்படி செஸ்ஸில் எப்படி உலகளாவிய போட்டி இருக்குதோ அதே மாதிரி இது மாதிரியான புத்தாக்கங்களுக்கும் மேலே மேலே உலகளாவிய போட்டிகள் இருக்கு. அதை நோக்கி போவதற்கு நம்ம மாணவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்கப்படணும்னா ஒரே நாளில் பண்ண முடியாது. அதுக்கு வந்து அதற்கான கட்டமைப்பு பள்ளிகள் உருவாக்கப்படணும். என்னை பொறுத்தளவுக்கு நான் திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருந்தேன், இந்த வருஷம் நம்முடைய தமிழக பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பள்ளி இது மாதிரியான எடுத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. இதை நோக்கி தன்னார்வ நிறுவனங்களும் சிறப்பாக செய்யும் நினைக்கிறேன்.
கோவை புரோசோன் மால் சார்பில் 10 kilometre, 5 kilometre, 1 kilometre cocoa green marathon போட்டி நடைபெற்றது. மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தனர். 3000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமிகள் மற்றும் 35 மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். 10 கிலோமீட்டர் பெண்கள் பிரிவில் ஊட்டியைச் சேர்ந்த சரோஜ், ஆண்கள் பிரிவில் பெங்களூரைச் சேர்ந்த சிவம் யாதவ், மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் வேலுசாமி, மகேஸ்வரி ரஞ்சித், ஜெயப்பிரியா, 5 கிலோமீட்டர் ஆண்கள் பிரிவில் சதீஷ், பெண்கள் பிரிவில் கௌஷிகா, 1 கிலோமீட்டர் சிறுவர்கள் பிரிவில் தரணீஷ், நிவேதா, தஷா ஆகியோர் முதலிடத்தை பிடித்தனர். ரொக்க பரிசு மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இதில் கோவை மாவட்ட தடகள பொருளாளர் சரண் சிங் ராயர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Dinamalar நாளிதழ் மற்றும் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி இணைந்து என்ஜினியரிங் கவுன்சிலிங் வழிகாட்டி தொடர்பான கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடலூர் சுப்பராயலு திருமண மண்டபம் மற்றும் விழுப்புரம் தெய்வானையம்மாள் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. என்ஜினியரிங் கவுன்சிலிங் நடைமுறைகள் மற்றும் என்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை குறித்து புருஷோத்தமன் விளக்கம் அளித்தார்.
ஆனா நீங்க 5 வருஷம் தொடர்ந்து நீங்க தமிழ்நாட்டில் படிச்சிருந்தா உங்களை எலிஜிபிள். அதனால சில நேட்டிவிட்டி கண்டிஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லை, உங்களோட நேட்டிவ் வந்து நீங்க விழுப்புரமா இருக்கலாம், கடலூரா இருக்கலாம். நீங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா you are eligible, you can do your study from Pondicherry. சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன, கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லி வந்துச்சுன்னா you need not worry. In progress அப்படின்னு இருந்தாலோ இல்லை இன்எலிஜிபிள் அப்படின்னு இருந்தாலோ நீங்க எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு அருகாமையில் உள்ள டிஎஃப்சி சென்டர் கேள்விப்பட்டீங்களா? டிஎன்இஏ எஸ்டிஏசி சென்டர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ரெண்டு.
இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சாய்ஸ் ஃபில்லிங்லாம் எப்படி பண்ணணும் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. எந்தெந்த காலேஜ் எந்தெந்த ஆர்டரில் எப்படி எப்படி போடணும்னு கரெக்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நான் வந்து சிஎஸ்சி இன்ஜினியரிங் எடுக்கலாம்னு இருந்தோம். அதை பற்றி என்ன எடுத்தால் எப்படி வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க ஃபுல்லாக. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. நிறையா பசங்க வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க.
நான் வந்து இங்கே வரக்குள்ள எனக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் தான் தெரிஞ்சுது கவுன்சிலிங் பற்றி. இங்கே வந்து அஸ்வின் சார் அவங்க சொன்னதும் எல்லாரும் சொன்னதும் எனக்கு கொஞ்சம் நல்லா கிளியராக கிடைச்சிது.
Dinamalar வழிகாட்டி.
Thanks for
Okay okay.
வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சிவில் எடுக்க போகிறதுனால சிவில் பற்றி சொன்னாங்க லாஸ்ட்டாக சொன்னதுனால எனக்கு புதுசாக ஒரு எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. அந்த எக்ஸாம் பேர் ஐஇஎஸ் தான், இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ். அது தெரிஞ்சுது. அதனால் என்னென்ன இது பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த சேர போகிற காலேஜில் 4 வருஷத்தில் என்னென்ன பண்ணலாம், புதுசாக என்னென்ன மெயினாக பண்ணணும், அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுது. வந்தது யூஸ்ஃபுல்.
இந்த 12th படிச்சுட்டு இருக்காங்க இப்போ. நெக்ஸ்ட் இயர் என்ன பண்றது என்னன்னு எங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை இன்ஜினியரிங்கை பத்தி. சரி, இங்க வந்ததுல நல்லா ஒரு தெளிவு கிடைச்சிச்சு, எந்த குரூப் எடுக்கலாம், பிரான்ச் எடுத்தா என்ன ஸ்கோப் இருக்கு, என்ன ஏதுன்றது. அதுக்கு ரொம்ப thanks Dinamalar க்கும் இந்த அவங்க பண்ண அந்த சென்னை ஐஐடிக்கும் எல்லாருக்கும் thanks. Thank you.
நல்லா அதாவது என்ன காலேஜ் போகணும், எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணணும்லாம் யோசிச்சோம். நல்லா விளக்கம் கொடுத்தாங்க. அஸ்வின் சார் நல்லா செஞ்சார்.
என்ஜினியரிங் கல்லூரிகள் மற்றும் பாடப்பிரிவுகள் தேர்வு செய்வது குறித்து கல்வி ஆலோசகர் அஸ்வின் விளக்கம் அளித்தார்.
காலேஜ் நல்ல காலேஜ் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து படிக்கணுங்கிறதையும் நம்ம சொல்ல போறோம். ஆக்சுவலா நல்லா கேட்டுக்கோங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க எப்படி சாய்ஸ் போடணும்னு நான் சொல்லிடுறேன். எல்லாரும் கேட்கிற கேள்வி எல்லாம் இல்லாம இருக்குமா? அப்படி இல்ல ஆக்சுவலா. சோ மாணவர்கள் வந்து முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். Computer science, IT, artificial intelligence and data science, AIML, அதுக்கப்புறம் சைபர் செக்யூரிட்டி, அதே போல computer science and business system, computer and communication, இது போல மேக்சிமம் நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். பேர் மாற்றி வைக்கப்பட்ட கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்புகள் அது எல்லாமே. அதனால நான் பயாலஜி குரூப் ஸ்டூடெண்ட் சார், அதனால நான் ஏஐ படிச்சுக்கிறேன், ஏமா படிக்கிறேன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த லைன்ல நீங்க வைக்கலாம், பட் அதுக்கு முன்னாடி நல்ல காலேஜ்ல வைக்கணும். சில பேர் வந்து வரைக்கும் மட்டும் ஓகே. அதே போல எப்படி சாய்ஸ் நீங்க வைக்க
பாடத்திறன் வளர்ப்பு குறித்து சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி சேர்மன் ஸ்ரீராம் பேசினார். நிகழ்ச்சியில் என்ஜினியரிங் கவுன்சிலிங்கிற்கு விண்ணப்பித்துள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களுக்குள்ள சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்றனர். மாணவர்களுடன் அவர்கள் பெற்றோரும் நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
ஃபைனான்சிங் காலேஜில் படிக்கிற சுயநிதி கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல பயனடையணும், கிராமப்புற மாணவர்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் இந்தியா முழுக்க வந்து ஒரு காம்படிஷன் இந்தியா முழுக்க அப்படின்னு டெசிஷன் எடுத்து அந்த ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணி ஒவ்வொரு இடமும் நிறைய பேர் வேலை பண்ணாங்க. அதுல இந்த விழுப்புரம் பொண்ணு வந்து ஹரிணின்ற பொண்ணு இருக்காங்க. நீங்க லிங்க்டின் அக்கௌண்ட் இருந்ததுன்னா you can connect, இன்ஸ்டால கூட அவங்களை கனெக்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் your sister வந்து நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம் எந்த மாதிரி கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போத் ஃபார் சிஐடிக்கும் Dinamalar க்கும் ரொம்ப thanks. கவுன்சிலிங்கில் வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப கிளியராக சொன்னாங்க. எப்படி வந்து நிறையா கவுன்சிலிங்கில் வந்து என்ன சாய்ஸ் ஃபில் பண்ணணும், நெக்ஸ்ட் பர்சன்ஸ் டவுட் இருக்கும், அதுவும் கிளியராக சொல்லி கொடுத்தாங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்மளோட காலேஜில் வந்து எப்படி வந்து நிறையா கோல்மால் நடக்குது, அதுலேருந்து எப்படி நம்மளுக்கு அதை சேஃப்கார்ட் பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி 13 இயர்ஸாக பண்ணுறேன்னு சொன்னாங்க. அஸ்வின் சார் வந்து ரொம்ப நல்லா பேசினார். அவர் சொன்ன நிறையா பாயிண்ட்ஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் பேரண்ட்ஸ் பற்றி சொன்னது ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருந்துச்சு. So it guided us well.
நிறைய டவுட்ஸோட வந்தேன். டிஎன்ஏ கவுன்சிலிங் பற்றி இந்த டவுட்டோட வந்தேன். அப்புறம் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருந்துச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியோட ஹெட் வந்திருந்தாரு. ரொம்ப கிளியராக, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அவரோட ஸ்பீச்லாம். அதுக்கப்புறம் அஸ்வின் சார் ரொம்ப கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணார். Thank you so much. இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு Dinamalar க்கும் சென்னை யூனிவர்சிட்டிக்கும் ரொம்ப thank you. Thank you so much.
இன்ஜினியரிங்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொலாப்ஸாக இருந்துச்சு. என்னென்ன டவுட்ஸ் இருந்துச்சு, சாய்ஸ் ஃபில்லிங்கில் முக்கியமாகவே நிறைய டவுட் இருந்துச்சு. இங்கே வந்து 3 பேருமே ரொம்ப நல்லாவே நிறையா சொல்லி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே காலேஜ்க்கு அப்புறம் என்னென்னலாம் படிக்கணுன்றதை இன்னும் நல்லாவே கிளியராக தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். Thank you.
Counselling போட்டதுக்கு மெயின் ரீசனே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த குரூப் எடுக்கிறதுன்னு என்னால் டிசைட் பண்ண முடியல. ஸோ கவுன்சிலிங் மூலிமா போனால் நிறைய குரூப் கிடைக்குன்றதுக்காக தான் நாங்கள் கவுன்சிலிங் போட்டது. ஆனால் இப்போது இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மூலிமா எனக்கு எந்த குரூப் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஆல்ரெடி நான் வேற ஒரு ஐடியாவில் இருந்தேன், இந்த ஒரு குரூப் எடுக்கலாம் ஸ்பெசிஃபிக்கான. ஆனால் அதுக்கான பிளேஸ்மெண்ட் கரெக்டாக இல்லைன்றது இது மூலியமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ எந்த குரூப் நான் கரெக்டாக எடுக்கலாம், எந்த குரூப் எடுத்தால் எந்த பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத நான் இங்கே தெரிஞ்சுக்கினேன்.
இன்னைக்கு காலைல Dinamalar நியூஸ் பேப்பரில் பார்த்தோம். இங்கே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி நிறைய சொன்னாங்க. அப்புறம் கவர்மெண்ட் செக்டாருக்கு என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எந்தெந்த என்ட்ரன்ஸ்லாம் எழுதணும், அதை பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகணுன்னா என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் வேணும், அதாவது என்னென்ன ஸ்கில்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை வச்சு மாணவர்கள் வந்து நிறைய கற்றுக்கலாம், நல்லா படிக்கணும். அதேமாதிரி குடும்ப சூழ்நிலை கஷ்டமாக இருந்தால் கூட படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thanks to Dinamalar.
First Dinamalar க்கு வந்து thanks சொல்லிக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு. இதுலேருந்து இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நிகழ்ச்சி. கண்டிப்பாக வந்து இது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து பங்கேற்றுக்கிட்டோம்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் நம்மளுக்கு. அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஃபில் பண்ணுறப்ப நிறையா சுற்றி அந்த டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்கும். அது பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒன்று சொல்லுவான், கூட இருக்கவன் ஒன்று சொல்லுவான், நீங்கள் இன்ஜினியரிங் போகணுன்னா இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும், உங்களுக்கு வந்து இந்தந்த இடத்துலலாம் போய் என்ன வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா, நான் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். என்னைக்கு டேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்போ டேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாமல் போயிடுமோ, சாய்ஸ் ஃபில் பண்ணாமல் விட்டோமா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. அதெல்லாம் எதுவும் கிடையாது. 3 டேஸ் டைம் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேனே.
சாய்ஸ் ஃபில்லிங்கும் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் கிடைச்சிச்சு இதுலேருந்து.
Dinamalar நாளிதழும் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. கவுன்சிலிங், இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடத்தியிருக்காங்க. நல்ல பயனுள்ளதாக இருந்தது. பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருந்தது. ஸ்காலர்ஷிப் தராங்கன்னு சொல்லிட்டு நல்ல காலேஜாக இல்லாமல் போய் சேர்றதுலாம் தவறுன்னு சொல்லிட்டு நல்ல பிளேஸ்மெண்ட் உள்ள காலேஜ் கிடைக்க அதில் சேர்றதுன்னு சொல்லி நல்லா விளக்கம் கொடுத்தாங்க. அஸ்வின் சாரும் ஸ்ரீராமன் சாரும் நாகராஜன் சாரும் நல்லா தெளிவாக எடுத்து வச்சாங்க.
இங்கே கவுன்சிலிங் வந்தது ரொம்ப விழிப்புணர்வாக நல்லா இருந்ததுங்க சார். ரொம்பவே தெளிவாக இருந்ததுங்க. ரொம்ப தெளிவு. பாப்பா அங்கேயே லோக்கல்ல எங்கேயும் சேர்க்கலாம் தான் இருந்தோம். இங்கே வந்து பார்த்ததுனால கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. நல்ல காலேஜ் தேர்ந்தெடுக்கணுங்க சார். வீட்டுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, வெளியில அனுப்பணும். நம்ம பெண் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு வீட்லயே அடைச்சி வச்சிருக்காம வெளியில அனுப்பணும். 4 இடத்துக்கு போகணும், பழகணும். காலேஜ் எல்லாம் நம்பி அனுப்பலாம். பிள்ளைங்க நல்ல ஒரு மென்மேலும் வளர்ச்சி அடைவாங்க. வழிகாட்டி வந்ததுனால நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிது.